TheFaceOfTheFaceless சமய புரட்சி பற்றியது அல்ல, ஒரு சமுதாய புரட்சி பற்றிய படம். ஒரு சாதாரண மக்களுக்காக தம் வாழ்வை எவ்வாறு அவர் நீத்தார் என்பதைத்தான் பார்க்கின்றோம். அவருடைய குடும்பமும் மன்னிக்கும் மனப்பான்மை கொண்டு செயல்பட்டது என்பது நமக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இது வருகின்ற நவம்பர் மாதம் 21ஆம் தேதி அன்று திரையரங்குகளில் திரைப்படமாக வர இருக்கின்றது. அது திரையிடப்படுகின்றது. ஆகவே திரு அவை விரும்புவது நாம் எல்லாரும் சென்று குருக்களும் ஆயர்களும் மக்களும் குழந்தைகளும் இளையோரும் அனைவரும் சென்று இத்திரைப்படத்தை பார்த்து உற்சாகப்படுத்த வேண்டுமென அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
TheFaceOfTheFaceless மன்னித்தலை கூறும் ஓர் உண்மை கதை தமிழகமெங்கும் உங்கள் திரையரங்குகளில் நவம்பர் 21 முதல்.